நம்ம சின்ன என்னக்கா? தாமரை. நமது சின்னம் தாமரை. நமது சின்னம் தாமரை. மினு மினுன்னு தெரியுதான், எவ்வளவு கொழுப்பு ஏறி இருக்கும் அவனுக்கு. எவன் கப்ப மூட்டை சொத்துல நீ கொடுத்த கேட்கணும் இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு, யார் அப்ப மூட்டை சொத்து? எதை மத்திய அரசை பார்த்து நான் கேட்கிறேன், எவன் அப்ப மூட்டை சொத்துல நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்த என் பொம்பளைய பார்த்துட்டு அசிங்கமா பேசுற? கேட்கணும் இல்லைக்கா? நம்ம கேட்கணும் இல்லையா? இவன் கொடுத்த ஆயிரம் ரூபாய் தான் நான் ஃபேரன் லவ்லி போடுறோமா? இவன் கொடுத்த ஆயிரம் ரூபாய் தான் பவுடர் அடிக்கிறோமா? ஏய், இவன் வீட்டுல இருக்க பொம்பளைங்க அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் பவுடர் போடுறானா? கேட்கணும் இல்லையா? வந்தா செருப்பை கட்டி கையில வைக்கணும் இல்லையா? அண்ணாமலை அண்ணன் சொன்னாரு, அந்த பக்கம் ஓட்டு கேட்கப்போ கையில செருப்பு வச்சு நிக்கிறாங்க சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த நிலைமை தான்.
பேசிட்டு நான் புரட்டு வந்துட்டேன். எனக்கு பின்னால் அவங்க பேசிட்டு, அதான் நம்ம முன்ன வந்து இந்த தொகுதிக்கு நம்ம என்ன செய்ய போறோன்றத சொல்லுவோன்னு. அதை விட ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? ஏமா ஏமா கொஞ்சம் ஏமா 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 இந்த ஏசி சண்முகத்திற்கு வாக்குகளை கேட்க பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பத்தாம் தேதி வர இருக்கிறார்கள். பத்தாம் தேதி காலை பத்து மணிக்கு அல்லது பத்தரை மணிக்கு வர இருக்கிறார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை கோட்டை மைதானத்திலே அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆகவே வேலூருக்கு ஒரு பிரதமர் வருவது தேர்தலே தேர்தலிலே பரப்புரை செய்கின்ற முதல் நிகழ்வாக இந்த வேலூர் நகரம் இருக்கிறது. எனக்கு அவர்கள் சொன்னார்கள். அது மூலம் அதற்கு முன்பாக பேசிய பொதுச் செயலாளர் சொன்னார்கள், வந்தா இந்த சகோதரிகள் என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த அண்ணன் வந்தா என்ன செய்ய போறார், அதுதானே. ஏமா ஒரு அக்கா பேசிட்டே இருக்கிறாங்களே, நான் வந்தா என்ன செய்ய போறேன்னு சொல்லணும்ல. இப்போ முன்ன எட்டாயிரம் ஓட்டில் நான் தோத்துட்டேன். எட்டாயிரம் ஓட்டு, பன்னெண்டு லட்சம் ஓட்டில் எட்டாயிரம் வாக்குகளில் நான் தோல்வி அடைஞ்சேன். ஆனால் தோல்வி அடைஞ்ச உடனே நான் என்னுடைய ஆரணி தொகுதி மக்கள், போலூர் மக்கள், செய்யாறு மக்கள், வந்தவாசி மக்கள் எல்லாரும் வந்து என்கிட்ட, ஐயா ஆரணியில் நில்லுங்க. முன்ன வந்து நான் எண்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்பியா அங்கே இருந்தேன், வேலூர் எம்பியா. அப்போ ஆரணி வேலூரில் இருந்தது.
எல்லாரும் வந்து என்கிட்ட ரொம்ப கட்சி வித்தியாசம் இல்லாமல் நாங்கள் ஜெயிக்க வைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், வேலூர் எம்பியாக தான், எக்ஸ் எம்பியாக தான் நான் இருக்கிறேன், அந்த வேலூர்லேயே எம்பி ஆகணும்னு. எந்த மக்களால் நான் எட்டாயிரம் ஓட்டில் தோத்தணும், அதே ஊரில் நின்று ஜெயிக்கணும், வெற்றி அடையணுன்றதுக்காக தான் உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன். அதனால் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இந்திய நாட்டினுடைய தலைவராக, உலக நாட்டினுடைய தலைவராக இந்த இந்தியாவை வளர்க்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டு வருகிறார். ஆகவே வேலூரை மாற்றி காட்ட வேண்டும் என்று பத்தாண்டு காலமாக எம்பி வந்தார். என்ன செஞ்சாங்க? ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் எதுவும் செய்யல. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்காக கேவலமா சகோதரிகளை பேசிட்டு போனாங்க. அதை தான் எனக்கு முன்ன பேசினது பேசினார். யாருடைய பணம் கொடுத்தீங்க? மூன்றரை கோடி பெண்களுக்கு பணம் ஒரு மாசம் ஆயிரம் ரூபான்னு சொன்னீங்கல்ல, அந்த பணம் மூன்றரை கோடி மக்களுக்கு கொடுக்குறீங்களா? ஏன்னா ஏழு கோடி மக்கள்ல சரி பாதி பெண்கள், மூன்றரை கோடி மக்கள் நீங்க இருக்கிறீங்க. ஆனா அவங்க ஒரு கோடி அஞ்சு லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. மீதி ரெண்டரை கோடி மக்கள் பெண்கள் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கலை. அந்த ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்துட்டு இந்த எம்பி என்ன கேட்டு கேட்டு கே கேட்குறாங்க? என்னம்மா பேரன் லவ்லி தடவிக்கிறீங்களா, பல பலன்னு வந்துக்கிறீங்களே, பான்ஸ் பவுடர் போட்டு. யாரை பார்த்து யார் கேட்கறது? ஒரு சகோதரிகளுடைய குல குலத்தை பார்த்தா கேட்பது. பேரன் லவ்லி பான்ஸ் போடுறாங்க, மினிக்கின்னு வராங்க. பெண்களை இப்படி கொச்சப்படுத்தாதீங்க. உங்க அப்பா மூட்டு பணம் தரல, உன்னுடைய எம்பியினுடைய சம்பளத்திலேயாவது கொடுக்கல. ஆனால் அந்த AC சண்முகம் என்னுடைய சொந்த செலவுல தான் எல்லாம் பண்ணிங்கிறேன். அந்த சகோதரிகளை அசிங்கப்படுத்த அவமானப்படுத்த அனுமதிக்க கூடாது. அதுபோல பாவம் உங்களெல்லாம் வீட்டுக்கு எல்லாரும் நகை அடமானம் வைங்க, நகை கடை தள்ளுபடி பண்ணுறேன்னாங்க. நகை கடை தள்ளுபடி பண்ணாங்களாமா? எவ்வளோ பேர் பாவம் வச்சுக்கிற செயின் கீனு வலையெல்லாம் அடமானம் வச்சுட்டாங்க. ஆனால் நகை கடை தள்ளுபடி பண்ணல. இப்போ எலக்ட்ரிசிட்டி ஆயிரம் ரூபாய் வந்த வீட்டுக்கு இப்போ மூவாயிரம் ரூபாய் வருதா இல்லையா? மூன்று மடங்கு ஏற்றிருக்காங்க. அதே போல் வீட்டு வரி முன்னெல்லாம் ஆயிரம் ரூபாய் இந்த வீட்டுக்கெல்லாம் இப்போ நாலாயிரம் ரூபாய் ஏற்றிருக்காங்க. இதுதான் திமுகவில் ஆட்சியில் செய்த நல்ல நன்மைகள். ஆகவே அவர்கள் நிச்சயமாக மக்களுக்கு சேவை செய்ய வரவில்லை என்பதை வருத்தத்தோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நான் வந்தால் என்ன பண்ணணும்? நான் பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் நான் நிற்கும்போது ஆறு தொகுதிகளுக்கும் ஆறுநூறு மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் சீட்டு உட்பட எல்லா சீட்டும் இலவசமாக படிக்க வைப்பேன்னு சொன்னேன். அதில் ஏப்ரல் மாதம் ஆறுநூறு மாணவர்களுக்கு இலவசமாக கொடுத்தேன். அதே போல் ஆகஸ்ட் மாதம் அடுத்து அந்த தேர்தல் நின்று மீண்டும் மறு தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் மீண்டும் ஆறுநூறு மாணவர்களுக்கு இடம் கொடுத்தேன். ஒரு வீட்டுக்கு என்னமா தேவை? தாம் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், தாம் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு இந்த பத்து மாதத்தில் எழுநூறு எட்நூறு கம்பெனிகளை கொண்டு வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு பட்டதாரிகளுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்குறேன். அரசாங்கம் மூவாயிரத்தி இரநூறு பேர் கூட டிஎன்பிஎஸ்சியில் வேலை கொடுக்கல. ஆனால் ஒரு தனி மனிதன் பதினாலாயிரத்தி ஐநூறு பட்டதாரிகளுக்கு வேலை வாங்கியிருக்கேன். அந்த குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வச்சிருக்கிறேன். ஒருத்தனுக்கு வேலை கிடைச்சா அந்த குடும்பம் பிழைக்கும். அதே போல
பின்னாடி பிளாக் வருது.
அதனால நீங்க எல்லாருமே முகாம் எங்க நடந்தாலும், இப்ப நீங்க டாக்டர் கிட்ட போய் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா நாலாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். சென்னையிலலாம் பதினஞ்சாயிரத்துக்கு போயிடுச்சு. எதுக்காக? உனக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா, பிபி இருக்கா, சர்க்கரை வியாதி இருக்கா, உன்னுடைய ஹார்ட் நல்லா இருக்கா, லங்ஸ் நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களை நான் தேடி டாக்டருங்களை அனுப்புகிறேம்மா. ஒரு கேரண்டி மட்டும் சொல்கிறேம்மா, உங்களெல்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் உங்களை வாழ வைப்பேன். அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று தான். உணவட்டம் வந்தாலோ பக்கத்தில் இது வந்தாவோ அப்துல்லாபுரத்தில் வந்தாவோ கையை நீட்டுங்க, எல்லாமே செக் பண்ணுறோம். ஒரு பெண்களுக்கே உண்டான வயிற்று பிரச்சனைகள் இருக்குது. அது வயிற்று வலி வருது, அதெல்லாம் நீங்கள் இப்போ அதை புறக்கணிச்சிங்கன்னா வயிற்றுல கட்டி வந்துடும், கர்ப்பப்பையில் பிரச்சனை வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிங்க. எல்லாம் லேடி டாக்டருங்க, பாதி பேர் லேடி டாக்டர் அனுப்புகிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை எதுன்னு ஒரு மாத்திரை கொடுத்தா போதும். லோ பிபிக்குன்னா ஒரு மாத்திரை தான், ஹை பிபிக்கு ஒரு மாத்திரை தான், சர்க்கரை வியாதிக்கு ஒரு மாத்திரை தான், பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கும் ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை தான். அதை நீ எடுக்கலைன்னா உன்னை வந்து அதை வம்பு பண்ணிடும், உன்னை சீக்கிரம் பிரச்சனைக்கு கொண்டு போயிடும். அதனால நான் அந்த மருத்துவ முகாம்களை நடத்திட்டு வந்துக்கிறேன். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இதில் பயனடைஞ்சிருக்காங்கம்மா. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க. புள்ள வேலை இல்லாமல் இருக்கிறான்பா, இது இல்லாமல் இருக்கிறான், சும்மா சுத்திங்கிறான். அதுக்காக ஏழு மருத்துவ ஏழு வேலை வாய்ப்பு முகாம்களை நடத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோமா. ஒரு அரசாங்கம் கூட கொடுக்காதது. அதே போல் இலவச மண்டபம், நான் போன முறை தேர்தலில் நிற்கும் போது ஆறு தொகுதிகளிலும் இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுப்பேன்னு சொன்னேன். என்ன நீங்கள் எட்டாயிரம் ஓட்டில் தோக்கடிச்சிட்டிங்கல்ல, நீங்கன்னா நீங்கள் இல்லைம்மா, ஒரு சிலர் அந்த எட்டாயிரம் ஓட்டில் தோல்வி அடைஞ்சாலும் ஒரு வருடமாக நான் இது போல் வேலை வாய்ப்பு முகாம், மருத்துவ முகாம், இந்த விளையாட்டு இப்போ இந்த எங்கு பார் தமிழ்நாட்டில் சாராயம், டாஸ்மாக், மது, இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க. அதே போல் எங்கே பார்த்தாலும் போதை மருந்து. எனக்கு முன்னால் அழகாக பேசினார். உல இந்த தமிழ்நாடு முழுவதும் பள்ளி வரைக்கும் வந்துச்சு. அதுலேருந்து அவங்கள திசை திருப்பத்துக்காக கிரிக்கெட் விளையாட்டு போட்டிகள், கபடி விளையாட்டு போட்டிகள், இது போன்று பல மாரத்தான் போட்டிகள்லாம் நடத்தி அவங்கள நேர் வழிக்கு கொண்டு வந்து வரோம். அதே போல் போன வருஷம் ஆயிரத்தி இரநூறு இட இடங்களுக்கு இலவசமாக சீட்டு கொடுத்தோமா. வர இருக்கின்ற இந்த ஏப்ரல் மே மாதம் தேர் இதுல இந்த வேலூருக்கு நூறு சீட்டும் இந்த பாராளுமன்றத்துக்கு ஆறுநூறு சீட்டை இலவசமாக தரமா. இந்த இன்ஜினியரிங் வேணால் சேரலாம், கேட்ரிங் சேரலாம், பிசியோதெரப்பி சேரலாம், பிகாம் சேரலாம், பிஎஸ்சி சேரலாம். இஸ்லாமியர்களுக்கு நூறு நூறு இடங்கள் ஆறு தொ நூற்றி இருபது இடங்கள் ஆறு தொகுதியில் கொடுக்க போகிறோம். இருபது இருபது இஸ்லாமிய குடும்பங்களுக்கு கொடுக்க போகிறோம். அன்னைக்கு நான் முகாம்களில் பை கொடுத்தேன், கேலண்டர் கொடுத்தேன், உணவு பொட்டலம் கொடுத்தேன், ஒரு சில இடங்களில் வேட்டி கொடுத்தேன், ஒரு சில இடத்துல சேலை கொடுத்தேன். ஆனால் இஸ்லாமியருக்கு நம்ம எதுவுமே செய்யலையேன்னு இந்த ரம்ஜான் துவங்க துவங்கிய உடனே முப்பதாயிரம் குடும்பங்களுக்கு இந்த இந்த வேலூரில் மட்டும் சைதாப்பேட்டையில் கொடுத்தோம், கொன்னவட்டத்தில் கொடுத்தோம், என்ன அடுத்து மூணாவது ஊரில் க ஆரன்பாளையம், கசப்பா, நான் மூணு இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ரெண்டு கிலோ பாசுமதி அரிசி கொடுத்தேன். ரம்ஜானு ஏழைகள் அதை வந்து பிரியாணி செய்யறதுக்கு வெங்காயம், நம்முடைய பூண்டு, இஞ்சி இதெல்லாம் கொடுத்தேன். நமக்கெல்லாம் கொடுக்கலையேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வர இருக்கின்ற தீபாவளிக்கு, தீபாவளி கூட இல்லை, தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நன்றி சொல்ல வரும்போது இந்த அன்ன பரிசு பொருளோட அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்கம்மா. அதே போல் பாலா வெய்யலூர், வேலூர்னா வெய்யலூர், ஒரு சில தலைவர்களை கூப்பிட்டாங்க, ஐயோ உங்கள் ஊரா வேலூர் வெய்யலூர்ன்றாங்க. அதனால் இந்த வேலூரை பசுமையாக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு லட்சம் கன்றுகளை இந்த ஆற்றை சுற்றி எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ மரங்கள் நடப்படும் இந்த ஏசிஎஸ் கல்வி குழுமத்தின் சார்பில்.
வருடா வருடம் ஒரு லட்சம் பண்ணணும். அஞ்சு லட்சம் பண்ணாவே அஞ்சாவது வருஷம் ஒரு குளிர்ந்த காற்று வரும். நாலு மணி ஆனாவே வெயில் குறைஞ்சிரும். அடுத்து தடுப்பணைகள் கட்டணும். இந்த பாலாறுல தடுப்பணைகள் கட்டணும். தடுப்பணைகள் கட்டினா ஒரு இருபது கிலோமீட்டருக்கு பதினஞ்சு அடி உயரம் கட்டோம்னா பதிமூணு அடிக்கு தண்ணி தேங்கும். இந்த பகுதியெல்லாம் குடிநீர் பிரச்சனை இருக்காது. இது போல விவசாயிகள் நிம்மதியாக இருப்பாங்க. அதனால தடுப்பணை கட்டணும். தடுப்பணை கட்டுவதற்கு மாநில அரசு செய்ய என்னால் என்னென்ன முடியுமோ அது பாரத பிரதமர் மோடிஜி கிட்ட சொல்லியாவது தடுப்பணைகள் பாலாற்றில் கட்டப்படும். தனி உத்தரவு வாங்கி கொண்டு வரும். இன்னொன்று, அன்புமணி ராமதாஸ் என்கிட்ட ஒரு கோரிக்கை வைத்தாரு. அண்ணா, சென்னையெல்லாம் ஸ்கூல் கட்டுறீங்களேன்னு. ஆமா, பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு மரத்தடியில் உட்காந்துக்கிறாங்க. இது போல ஒரு மரத்தடியில நாற்பது பிள்ளைகளை உட்காந்து படிக்கிறாங்க, டென்த்து லெவன்த்து ப்ளஸ் டூ. அங்கே பெற்றோர் ஆசிரியர் சங்கம்லாம் வந்து கேட்டாங்க, நீங்கள் கல்லூரிகள்லாம் நடத்துறீங்களே, எங்கள் பிள்ளைகளுக்கு கட்டடம் கட்டி கொடுங்கன்னு. செம்மஞ்சேரியில் ஒன்பது வகுப்பறை கட்டி கொடுத்துருக்கேன், ஒரு ரெண்டு விஞ்ஞான கூடம் கட்டியிருக்கேன். அதே போல் ஸ்ரீபெரும்புத்தூரில் ஏழு வகுப்பறையும் ஒரு விஞ்ஞான கூடமும் கட்டியிருக்கேன். அது ஒன்றரை கோடி, அது ரெண்டு கோடி. ஒட்டியம் துறப்பாக்கத்தில் எட்டு வகுப்பறைகள் ரெண்டு விஞ்ஞான கூடம் கட்டியிருக்கேன். அஞ்சு கோடி ரூபாய்க்கு அரசாங்க பள்ளியில படிக்கிற நம்முடைய ஏழை குழந்தைக்காக அஞ்சு கோடி ரூபாய்க்கு நான் கட்டடம் கட்டி கொடுத்துருக்கிறோமா. அரசாங்க பணம் அல்ல, இந்த ஏசி சண்முகத்தினுடைய பணம். அதுபோல அங்க வந்து பிரஸ்ல கேட்டாங்க, அடுத்து எந்தெந்த பள்ளி கட்டடம் கட்ட போறீங்க, சென்னைக்கா காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கா? நான் சொன்னேன், வேலூர் பாராளுமன்றத்துக்கு தான் இனிமேல் என்னுடைய கட்டிடங்கள் வரும்னு சொல்லிட்டேன். அதாவது ஒரு அரசாங்கம் கட்டிய தவறினால் அங்கு பிரச்சனை இருந்தால் என்னுடைய குழுமத்தின் சார்பில் அந்த பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுப்பேன். குடிநீர் பிரச்சனைகள் என்னுடைய எம்பி ஃபண்டும் அங்கே தான் வரும். அதுபோல் ஏழை எளிய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் செய்து கொடுப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறேன். அதே போல பாரத பிரதமர் மோ தடுப்பணை தடுப்பணையில பத்திரிகையாளர்கள், பிரஸ் ரிப்போர்ட்டர்கள் ஒரு நல்ல இது. உங்க ஆறு பத்திரிகைகளுடைய தங்கறதுக்கு நான் ஒரு விடுதி மாதிரியோ அலுவலகம் மாதிரியோ உங்களுக்கு இலவசமாக நான் கட்டி கொடுக்குறேன். பத்து மணிக்கு வரீங்க, பதினோரு மணிக்கு வரீங்க, எங்கே போய் படுப்பீங்கன்னு தெரியாது. வெயிலில் சு ஊர் சுற்றுவீங்க, ஒரு இளப்பாறத்துக்கு ஒரு இடம் வேணுன்றதுக்காக. ஆறு தொகுதியிலும் எம்பி அலுவலகம் திறக்கப்படும். ஆறு தொகுதியிலும் இலவச திருமண மண்டபம் கட்டப்படும். ஆறு தொகுதியிலும் விளையாட்டு திடல்கள் இளைஞர்களுக்காக கட்டித்தரப்படும்.
அதே போல் ஒரு இன்னொரு முக்கியமான ஒன்று, இல்லை இவ்வளோ பண்ணுற அஞ்சு கோடி ரூபாய்க்கு பள்ளி கட்டடம் சென்னையில் கட்டி கொடுத்துருக்கேன்ல, பாலாறுல ஏன் ஏ சண்முகம் தடுப்பணை கட்டக்கூடாதுன்னு முடிவெடுத்து ஒரு கட் ஒரு பாலாறுல செக் டேம் இந்த ஏ சண்முகம் என்னுடைய குழுமத்தின் சார்பாக கட்டித்தரப்படுன்ற உத்தரவாதத்தை தரேன். அதை வச்சு மத்திய அரசுல வாங்குவேன், மாநில அரசுல வாங்குவேன், அல்லது மாநில அரசு கொடுக்க தவறுனா வழக்கு மன்றத்துக்கு போயாவது இந்த பாலாறை ஒரு குடிநீர் இருக்கின்ற பாலாறாக வளமுள்ள பாலாறாகப்படும். அதே போல் கோதாவரியிலேருந்து பாலாறை இணைக்கணும். ஏன் பத்து வருஷமா அந்த எம்பிங்க இந்த வேலை செய்ய மாட்டுறாங்க? அவங்களுக்கு டைம் இல்லை. அவங்களுக்கு வர கோடி கோடியாக கொட்டுது. அதை கொண்டு போய் மலேசியாலையும் சிங்கப்பூர்லேயும் அப துபாய் அபுதாபிலையும் வைக்கிறதுக்கே அவங்களுக்கு சரியா இருக்கு. அது அதனால் இருக்கின்ற திட்டத்திற்கு நான் பிரதமரிடம் வலியுறுத்தி நிச்சயமாக இந்த கோதாவரி இங்கு கொண்டு வந்தால் பாலாறு எப்பொழுதுமே நீர்வளம் உள்ள பாலாறாக மாறும். பாலாறுன்னு எப்படி வந்தது? ஐம்பது முப்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் இரண்டு கரையும் புரளும், அப்படியே ஃபுல் பத்தடி பதினஞ்சு அடி உயரமாக வரும்போது அப்படியே நொப்பும் நுரையுமா வரும். அது பார்த்தா ஒரு பா பாலா பாலே ஆறா வருதுன்றதுக்காக தான் அந்த பேர் பாலாறுன்னு வந்தது. அந்த பாலாறு வறண்டு கிடக்குது. மிச்ச மீதி மண்ணெல்லாம் வாரி எடுத்து போயிட்டாங்கம்மா. எல்லாம் மா மணல்லாம் விற்றுட்டாங்க. அந்த பணம்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பார்த்துன்னு எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே அதுக்கும் தகவல்கள் வரும். அதனால் நான் இருக்கின்ற அத்தனை பெரியவர்களையும் வருமா இந்த வாட்சை கூட கைட்டிங் தான் அனுப்புவாங்க. நாம் செய்கிற பாவ புண்ணியம் தான் நம்மோடு வரும்னு அறிஞ்சவனா. நம்ம வாழ்ந்ததுக்கு பின்னால ஏ சண்முகத்துக்கு என்ன மரியாதை இருக்குன்னா நாம செய்கிற பொது சேவை தான் அதனுடைய மரியாதை. அதனால வந்து நான் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேமா, நான் எடுக்க வரலன்றத சொல்றேன். அதுக்கு ஒரு உதாரணம், இங்கெல்லாம் பள்ளி கட்டடம் கட்டிங்கிறாங்கன்ற, நான் பெங்களூர்ல பெரிய மருத்துவமனை இருக்குமா, ரெண்டாயிரம் படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, ரெண்டாயிரம் பெட்டட் ஹாஸ்பிட்டல், அதில் இரநூறு ஐசியூ தியேட்டர் இருக்குது, முப்பத்தி ரெண்டு ஆப் ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது. ஒரு சொஃபஸ்டிகேட்டட் மருத்துவமனை அது. இந்தியாவிலே நம்பர் ஒன் மருத்துவமனை அது. அதில் எங்கே என்ன சகோதரிக்கு பிரச்சனை வந்தாலும் ஒன்று ஏசிஎஸ் மருத்துவமனை. இந்த இதில் ஏன்னா என்னுடைய சுயநலமும் இருக்குது, என்னுடைய வருத்தமும் இருக்குது. என்னுடைய தாய் நாற்பத்தி ஏழு வயசில் மறைஞ்சிட்டாங்க. ஒரு லோ பிபி தான்.
டாக்டர்கிட்ட வாமானா வரமாட்டாங்க. அரிசியை உலையில போட்டு வந்து பக்கத்தில் மயக்கமாகுதுன்னு படுத்துக்குவாங்க. எவ்வளோ சொன்னாலும் டாக்டர்கிட்ட வரமாட்டாங்க. இங்கே கூட பாதி பேர் டாக்டர்னா பயப்படுறீங்கல்ல, ஊசி போட்டுருவாங்களோ இது போட்டுருவாங்களோ. அப்படிலாம் இருக்கக்கூடாதுமா. எந்த வியாதியும் குணப்படுத்த முடியும். அதுபோல் என்னுடைய தாயை வரமாட்டேன்னு தகராறு பண்ணாங்க. லோ பிபி அவங்களுக்கு. ஒரே ஒரு மாத்திரை எடுத்திருந்தா தொண்ணூறு வயசு வரைக்கும் அவங்க இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து டாக்டர்கிட்ட வராமல் போய் ஒரு ஒரு வருஷம் அவங்க உடம்பை தாங்குச்சு. அடுத்து ஹார்ட் அட்டாக் வந்து எனக்கு தொ- தொலைபேசியில் ஃபோன் வருது, உங்கள் அம்மா தவறிட்டாங்க உடனே வா. நம்ம இவ்வளோ சொல்லி அம்மா கேட்கலையேன்றதுக்காக எங்கள் சகோதரிகளை, எங்கள் அக்காமார்களை, எங்கள் தங்கச்சிமார்களை நான் கேட்குறேம்மா, கையை நீட்ட தயங்காதீங்கம்மா. நீ பணம் செலவு பண்ண, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன ஆப்ரேஷன் வந்து ப- பண்ணணும்னாலும் நான் ஃப்ரீயாக இலவசமாக நான் செஞ்சு தரேம்மா, பணமே நீ கட்ட வேணாம். அதனால் போகும்போது கடைசி நாளில் புண்ணியத்தோடு போகணும்னு நினைக்கிறேன், நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன். அதுபோல் பல திட்டங்களை நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம்மா. அதனால் நீங்கள் வந்து எங்கள் டாக்டருங்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். கடை இருக்கிற கல்லூரியை பற்றி ஒரு சொல்கிறேன். ஒரு லட்சம் ஆப்ரேஷனை இலவசமாக செஞ்சவன் உலகத்திலே ஏ சண்முகம் ஒருத்தன் தான். ஒரு லட்சம் ஆப்ரேஷன். அதுக்காக இங்கிலாந்து நாட்டிலேருந்து என்னை வந்து நாலு முறை இந்த இது உண்மையான ரெக்கார்டான்னு பார்த்து நாலு முறை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி என்னை வந்து யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்து நாட்டுக்கு அழைச்சி போய் Royal College of Physician and Surgeon Glasgow பல்கலைக்கழகத்தில் எனக்கு எஃப்ஆர்சிபிஎஸ் பட்டம் கொடுத்தான். இந்தியாவில் நான் ஒருத்தன் தான் வாங்கியிருக்கேன். ஒரு எம்பிபிஎஸ் படிக்காத ஒருத்தனுக்கு ஒரு எஃப்ஆர்சிபிஎஸ், எஃப்ஆர்சிபிஎஸ்னாமா நிருபர்களுக்கு தெரியும், எம்பிபிஎஸ் படிக்கணும், அது அஞ்சு வருஷம். அடுத்து எம்டி ஜென்ரல் மெடிசன் படிக்கணும், மூணு வருஷம், எட்டு வருஷம். அதுக்கு மேலே நாலு வருஷம் படித்தாதான் எஃப்ஆர்சிபின்னு பட்டம் வாங்க முடியும். அதே போல் எம்பிபிஎஸ் படிக்கணுமா, அறுவை சிகிச்சை செய்கிறாங்களே அந்த படிப்பு. மூணாவது படிப்பு தான் எஃப்ஆர்சிஎஸ். இந்த ரெண்டு பட்டத்தையும் சேர்த்து ஏ- ப- பன்னெண்டு வருஷம் படிக்காம இந்த ஏ சண்முகத்துக்கு இந்தியாவில் ஒரே ஒரு ஆளு கொடுத்தாங்கன்னா நான் எவ்வளோ சேவை செஞ்சிருக்கேன்னு பாருங்க. அதே போல் மறுபடியும் அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னொரு ஐம்பது ஐம்பதாயிரம் சர்ஜரிகளை இலவசமாக பண்ணோம். ரஷ்யா கவர்மெண்ட், புதின் கவர்மெண்ட், அது கம்யூனிஸ்ட் நாடு, அதெல்லாம் யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் எதுவும் பண்ண முடியாது. அந்த கம்யூனிஸ்ட் நாட்டில் என்னை வர வச்சு குர்ஸ் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் எனக்கு ஆனரரி ப்ரொஃபஸர் அண்ட் பிஹெச்டி பட்டம் கொடுத்தாங்கம்மா. அது வந்து வாழ்நாளில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பட்டம் ரஷ்யா கவர்மெண்ட் கொடுத்து.
அப்படிப்பட்ட பட்டங்களை நான் வாங்கியிருக்கேன்னா என்னுடைய தியாகத்திற்காக, என்னுடைய உணர்வுக்காக, என்னுடைய சேவைக்காக கிடைத்த பட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல் நம்முடைய சகோதரிகள் என்ன பள்ளிகொண்டா தாண்டிட்டாங்க நாங்கள் அதுக்கு முன்னே இப்போ அப்துல்லாபுரம் வராங்களான்னு தெரியல, பேச முடியாது. வாயில் ஒன்றா அவங்க பேசுவாங்க. அவங்களுக்காக பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் இந்த பத்து மணி ஆயிடுச்சாப்பா, மூணு நிமிஷம் இருக்குது. மூணு நிமிஷத்தில் எங்கள் சகோதரிகிட்ட நான் ஓட்டு கேட்டுறேன். யாருக்குமா ஓட்டு போடுவீங்க? என்ன சின்னத்துக்கு? இல்லை சகோதரிகள் சொல்லிட்டேன்பா, என்ன கேட்கலமா? இல்லை இந்த வேலூர் கோட்டை கேட்கணும் சொல்லுங்க. டெல்லி செங்கோட்டை பாரத பிரதமர் மோடிக்கு கேட்கணும். ஒவ்வொரு சகோதரியும் எனக்காக, இந்த அண்ணனுக்காக உன்னை நான் பாதுகாக்கிறேன்னு சொன்னேனே, உன்னை வந்து நோய் இல்லாமல் பண்ணுறேன்னு சொன்னேனே, உன் பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு, ஆறுநூறு சீட்டு இலவசமாக படிக்க வைக்கிறேன்னு, இந்த அண்ணனுக்கு ஓட்டு போடுவீன்னு தெரியுமா? மிஷின்ல ரெண்டாவது சின்னம் தாமரை வந்துக்குது. மிஷின்ல ரெண்டாவது சின்னம் தாமரை. எதையும் பார்க்காதீங்கம்மா, மேலே போக ரெண்டாவது சின்னத்தில் தாமரை இருக்கும், தாமரைக்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு தெரியுமா? ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் நிறைய அண்ணனுக்கு அண்ணன் செய்வாமா, என்னை நம்பி போடுங்க. ஒரு கேரண்டி தரேன். ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி தேர்தல் நடக்குது. ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பியில் நாலு வருஷம் மொத்தம் AC சண்முகம் போல யாரும் செய்யலன்ற ஒரு பேரை எடுத்து தரேன்.